வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. இன்னொரு நாள்ல நம்முடைய ஆண்டவரின் வார்த்தைகளை தியானிப்பதற்கு நீங்க ஆயத்தமா? வாங்க, அனுதின தியானத்துல தேவன் கொடுக்கிற செய்தியோடு ஒவ்வொரு நாளும் உங்களிடத்துல வரோம். எவ்வளோ பேர் ஆசீர்வதிக்கப்படுறீங்க, ஆவிக்குள்ள பலப்படுறீங்கன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. நம் பாரத தேசத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம மற்ற தேசங்கள்ல இருக்கிறவங்க உங்க நேரமில்லாத நேரமா இருந்தா கூட ஆசையோடு கேட்கிறோம் என்று நீங்க சொல்லுகிறதுனால இன்னும் உற்சாகத்தோடு நாங்க இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். வாங்க, அவருடைய வசனத்தை தியானிப்போம், ஜெபிப்போம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வருஷ கடைசியில எங்களோடு பேச வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். முடிஞ்சிருச்சா? எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? பண்டிகை முடிஞ்சிருச்சு. இல்லைங்க இல்லைங்க, இன்னொரு பண்டிகை வருதுன்னு சொல்றீங்களா? ஆமா, அநேகருக்கு இந்த புதிய வருஷம் ஒரு பண்டிகையாக அனுசரிப்பது நம் தேசத்திலும் கூட உலகமெங்கும் இதை ஜனவரி 1ஆம் தேதிய அனுசரிக்கிறாங்க. நம்ம பாரத தேசத்துல கூட நியூ இயர் என்று சொன்ன உடனே எங்குமில்லாத ஆர்ப்பாட்டங்களை பார்க்கிறோம். ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லி இன்னும் அதிகமாக குடித்து சாப்பிட்டு ஆட்டம் ஆடிக்கொண்டு தங்கள் இஷ்டம் போல சத்தம் போட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து ரோட்ஸ்ல சுத்துற வாலிபர்களை பார்க்கும்போது எவ்வளோ வேதனையா இருக்குங்க. தேவன் நமக்கு புதிய வருஷத்தை கொடுப்பது நம் குடித்து சாப்பிட்டு இஷ்டம் போல ஆடுவதற்கு இல்லைங்க. தேவனை துதிப்பதற்கு, தேவனுடைய திட்டங்களை நாம் நிறைவேற்றுவதற்கு, அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுவதற்கு. தேவனுடைய குரலை கேட்க வேண்டும் என்ற ஆசை இன்றைக்கு மனிதனுக்கு இல்லைங்க. தேவன் என்னோடு பேசுவார் என்று எத்தனை பேருக்கு இன்றைக்கு விசுவாசம் இருக்கு? இந்த புதிய ஏற்பாட்டில் இருக்கிற யோசேப்பையும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற யோசேப்பையும் அவர்கள் வாழ்க்கையும் நம்ம கவனிச்சு பார்த்தா அவங்க அதிகமாக தேவனுடைய காரியங்களை தியானிப்பாங்க. தேவனுடைய வார்த்தைக்காக ஆசையாக இருக்கிறவங்க. ஆகையால் தேவன் அவர்களோடு சொப்பனங்களில் பேசுவதை நாம் பார்க்க முடியும்.
பழைய ஏற்பாட்டிலே யோசேப்புக்கு தேவன் கனவுகளின் மூலம் தன் வருங்காலத்தை பற்றி தனக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். தன் பட்சத்திலே தேவனுடைய திட்டங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை வெளிப்படுத்தினார். தன்னுடைய விஷயத்துல, அதே போல அந்த ராஜ்யத்தின் விஷயத்துல, ராஜாவின் விஷயத்துல தேவன் தம்முடைய திட்டங்களை, அவருடைய சித்தத்தை, அவருடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதை பார்க்கிறோம். எஸ், தேவன் பேசுவார். கனவுகளின் மூலம் பேசுவார், வசனத்தின் மூலம் பேசுவார், தரிசனங்களின் மூலம் பேசுவார், மனசாட்சியின் மூலம் பேசுவார், சூழ்நிலைகளின் மூலம் பேசுவார், ஊழியக்காரரின் செய்தியின் மூலம் கூட பேசுவார். ஆனால் தனிப்பட்ட விதத்துல உன்னுடைய விஷயம் நீ தேவனுடைய சந்நிதியில காத்திருக்கும் போது உன்னிடத்துல பேசுவார். நம்மில் அநேகருக்கு ஜெபிக்கிறோம்னு சொல்றோம், ஆனா ஜெபத்துல நாமே பேசிக்கொண்டே ஜெபிக்கிறோம் என்று சொல்லி எவ்வளோ நேரம் நீண்ட ஜெபங்களை செய்து தேவனுக்கு ஏதோ சொல்லிக் கொள்வது போல, ஐயோ சிலருடைய ஜெபங்களை நாம கேட்டா அவங்க தேவனிடத்துல ஜெபிக்கிறாங்களா, ஜெபத்துல மற்றவர்களுக்கு போதிக்கிறாங்களான்னு ஆச்சரியமா இருக்கும். இன்னும் சிலரை பார்த்தோமானா சிலர் மனுஷங்களுக்கு போதிக்கிறதல்ல, ஜெபத்துல ஆண்டவருக்கே கூட போதிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா ஆண்டவரே என்பது போல ஆண்டவருடைய வசனத்தை ரிப்பீட் செய்து கொண்டு அல்லது சூழ்நிலைகளை எக்ஸ்பிளைன் செய்து கொண்டு இருப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்க, இந்த புதிய வருஷத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நாம தேவனுடைய சந்நிதியில ஜெபிக்கிறது எவ்வளவு முக்கியமோ, தேவனுடைய பதிலுக்காக காத்திருப்பது, அமர்ந்து காத்திருப்பது அதைவிட மிக முக்கியமானதுங்க. எவ்வளவு கீழ்ப்படிபவனோ மரியாளுக்கு நிச்சயிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்க்கையில பார்த்தா தேவன் எத்தனை முறை அவனோடு பேசுகிறாரோ, எவ்வளவு தெளிவாய் அவனோடு பேசுகிறாரோ, எப்படி அவருடைய சித்தத்தை யோசேப்புக்கு வெளிப்படுத்தி கொண்டு அவன் கீழ்ப்படிய வேண்டிய காரியங்களை அவனுக்கு சொல்லுகிறார் என்று பார்த்தா, முதலில் மரியாளை சேர்த்துக் கொள்ளுகிற விஷயத்திலும் கூட, அதற்கு பின்பு சாஸ்திரிகள் வந்து அவங்க ஆண்டவரை பார்த்து அவரை துதித்து சென்றுவிட்ட பிறகு ஒருமுறை வாசிப்போம். மத்தேயுவின் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனங்க. அவர்கள் போன பின்பு, அதாவது சாஸ்திரிகள் போன பின்பு, கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுகிறான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கேயே இரு என்றான். இதோ கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, நீங்க முதல்ல தூங்குனா தானே கனவு காண்பதற்கு. நிஜமாவே தூங்குறீங்களா? நமக்கு கனவு வருவது டீப் ஸ்லீப்ல இருக்கும்போதுன்னு சொல்றாங்க.
நாம் படுத்த பின்பு ரொம்ப நேரம் வரைக்கும் நம்ம டீப் ஸ்லீப்புக்கு போமாட்டோம். அப்படின்னா நம்மளுடைய மைண்டு அது ஆஃப் ஆகாது. இன்னும் நாம செய்ய வேண்டிய காரியங்களுக்காக, அன்றைக்கு நடந்த விஷயங்களை பற்றி அல்லது நாளைக்கான வேலைகளை பற்றி சும்மாவே ஏதாவது யோசித்து கொண்டு நாளைக்கு இந்த வேலை செய்யணும், இந்த வேலை இன்னும் செய்யலை என்று அந்த காரியங்களை யோசிக்கும் போது அந்த அரைக்குறையான தூக்கத்துல கூட நமக்கு சொப்பனங்கள் வரும், கனவு வரும். என்ன வரும்? நீங்க எதை ஆலோசனை செஞ்சீங்களோ, எந்த வேலைகளை பற்றி ஆலோசனை பண்றீங்களோ அந்த கனவுகளே உங்களுக்கு வரும். எதை நீங்க ஆசைப்படுறீங்களோ அதுதான் வரும். அதை தான் பிரசங்கி 5வது அதிகாரத்துல 3வது வசனத்துல பார்க்கிறோம். பாருங்க, விஸ்தாரமான வேலைகளின் திரட்சியினால் சொப்பனம் பிறக்கும். விஸ்தாரமான வேலை திரட்சியினால் சொப்பனம் வரும். அப்படின்னா நீங்க எந்த வேலையை நீங்க அதிகமா செய்து கொண்டிருக்கிறீங்களோ அதுதான் உங்க கனவுல கூட வரும். நீங்க பணத்தை பத்தி யோசிச்சா பண விஷயம்தான் கனவுல வரும். சாப்பாடு பத்தி ஆலோசனை பண்ணா சாப்பாடு தான் கனவுல வரும். நீங்க யாரோ உங்களுக்கு விரோதமானவங்களை பற்றி நீங்க ஆலோசனை செஞ்சா அவங்க தான் கனவுல வருவாங்க. என்னங்க, அந்த கனவுகளுக்கும் தேவன் பேசுகிற தரிசனங்களும் சொப்பனங்களுக்கும் அதிக வித்தியாசம் இருக்கு. நம்மில் அநேகருக்கு அந்த அசதியான தூக்கத்தினால நம் ஆலோசனைகள், நம்முடைய இஷ்டங்கள், நம் கற்பனையின் கனவுகள் தான் வருதே தவிர நம் கனவுகள் அது ஆச்சரியமா இருக்காது, அது நிறைவேறாது கூட. அதுல சில கனவுகள் சரியா இருக்காது, அது நம்மை பயமுறுத்துகிறதாக இருக்கும், இல்லைன்னா நமக்கு ஆசையை தூண்டுகிறதா இருக்கும். எப்போ நம்ம அந்த டீப் ஸ்லீப்குள்ள போறோமோ, அதாவது நம்ம இந்த உலக காரியங்களை மறந்து ஆலோசனை செய்யறது விட்டுறோமோ, நாம் ஆழமான அந்த தூக்கத்துல போகும்போது அந்த தூக்கத்துல நாம் தேவனோடு கனெக்ட் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் நம் இருதயம் சுத்தமா இருந்தா, நாம் ஜபத்துல நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தினவங்களா இருந்தோமானா, தேவனுடைய சித்தத்தை தேடுகிறவர்களா இருந்தா, தேவன் அந்த கனவுகளின் மூலம் கூட பேசுவார். யோசேப்பின் விஷயத்துல இவர் சுத்தமா வாயை திறந்து பேசினது போல எங்கேயுமே இல்லைங்க. மனுஷனிடத்துல பேசுகிறவராயாவது, தேவனுக்கு போதிக்கிறவராயாவது, எதிர்கேள்வி கேட்கிறவரா எங்கேயும் இல்ல. அவர் மௌனமாக தேவன் சொல்கிற காரியங்களுக்கு கீழ்ப்படுகிறவராக பார்க்கிறோம். இந்த யோசேப்புக்கு ஒன்னும் புரியவில்லை. ஆனால் புரியாவிட்டாலும் தேவனை நம்பினதுனால என்ன செய்ய வேண்டும் என்று தேவனிடத்துல ஆலோசித்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு தியானித்துக் கொண்டு இருக்கும்போது தேவன் தம்முடைய தூதனாலே சொப்பனத்திலே பேசினார். நீ இங்கிருந்து போய்விடு, எகிப்துக்கு போய்விடு, பிள்ளையும் கொண்டு போ, பிள்ளையை கொல்ல வேண்டும் என்று ஏரோது முயற்சிக்கிறான் என்பதை யாருக்கும் தெரியாது அப்போ வரை. ஆனா தேவனுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? தேவன் நீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ என்ற போது நாம இருந்தா 100 கேள்வி கேட்போம். இதென்ன ஆண்டவரே, நான் ஏன் ஓடி போகணும், நான் என்ன தவறு செய்தேன்? ஆனாலும் இவர் தேவனுடைய குமாரனா இருந்தால் இவரை யார் கொல்ல முடியும் என்று ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஒரு வார்த்தையில அங்க பதில் இருக்கு பாருங்க, 14வது வசனத்துல. அப்போது அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய். அவ்வளவுதான். தேவனுடைய குரலை கேட்ட உடனே எழுந்தான். ராத்திரிக்கு ராத்திரியே புறப்பட்டான், காலையில கூட இல்ல. எழுந்து தேவன் சொன்னது போல மரியாளையும் பிள்ளையும் கூட்டிக் கொண்டு தேவன் சொன்ன எகிப்துக்கு போனார் என்பதையும் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். நம்மிடத்துல தேவன் எத்தனையோ முறை பேச வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறார். வெளிப்படையாக பேசுகிறார், மெல்லிய குரலினால பேசுகிறார், ஊழியக்காரரின் பிரசங்கத்தினால பேசுகிறார், நாம் வேதத்தை வாசிக்கும் போது கூட பேசுகிறார். ஆனால் எத்தனை பேர் அதை உணர்ந்து கொள்கிறோம்? எத்தனை பேர் அதுக்கு கீழ்ப்படுகிறோம்? இதோ இந்த பண்டிகையின் அட்டகாசம்லாம் முடிந்து விட்டது இல்லையா? இன்றைக்கு நிறைய பேர் அமைதி ஆகிவிட்டாங்க இந்த நாட்கள்ல. திரும்ப இந்த வீக்கெண்டுக்கு திரும்ப ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இவ்வளவு நேரம் தேவனோடு நம்ம ஆனந்தித்தோம். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? நம் முன் இருக்கிற புதிய வருஷத்துல அவர் திட்டங்கள் என்ன? நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன என் வாழ்க்கையில? நான் போக வேண்டிய வழி என்ன? நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? நான் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? யோசேப்பு, ஆண்டவரே நீர் சொன்னது போல மரியாளை சேர்த்து கொண்டேன். பிள்ளையை மரியாள் பிள்ளையை பெற்றால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீர் சொன்ன வேலையை நான் செய்து முடித்தேன். தேவாலயத்துக்கு எடுத்து சென்று பெயர் சூட்டினோம், நாங்க விருத்த சேதனம் செய்தோம். நீர் சொன்ன வார்த்தையின்படியாக இந்த பிள்ளை இம்மட்டும் நீர் என் கைகளில் கொடுத்த தேவகுமாரனை நாங்கள் காப்பாற்றினோம். நெக்ஸ்ட் என்ன எனக்கு என்ற ஆலோசனையில படுத்து கொண்டிருந்திருப்பார். அந்த தூக்கத்துல தேவன் தெளிவாக பேசினார். தேவன் பேசின போது அந்த வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தான். மீண்டும் ஏற்ற நேரத்துல எகிப்துல சில காலம் சென்ற பின்பு ஓர் இரவில திரும்பவும் யோசேப்பு ஒரு சொப்பனத்திலே 19வது வசனம், திரும்பவும் தூதன் தோன்றி பிள்ளையை கொல்லும்படி நினைத்த நபர் பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள். ஆகையால் நீ எழுந்து திரும்ப புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ என்று சொல்வதும் திரும்ப அவர் போவதும் பார்க்கிறோங்க. தேவன் போக சொன்னால் போவது, வேண்டாம் என்றால் நிற்பது, வர சொன்னால் வருவது, திரும்பி வர சொன்னால் திரும்பி வருவது. இம்மீடியட் கீழ்ப்படிதல். எப்பவுமே தேவனுக்கு எதிர் வார்த்தையை பேசாமல் கீழ்ப்படிதல் காண்பிக்கும்போது தேவன் அதிசயமான பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார்.
சொப்பனங்களின் மூலமாகவும் தேவன் பேசுவார். உங்களுக்கு கனவுகள் வருமா? வரும். நிறைய பேருக்கு நிறைய விதமான கனவு வரும். அநேகர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு கனவு வந்ததுங்க, வெள்ளையான அங்கியை தரித்து எனக்கு ஒரு தரிசனம் வந்ததுங்க, காலை பார்த்தா திரும்பி இருக்குதுங்கன்னு சொன்னாங்க ஒருத்தர். என்னங்க? எனக்கு ஒரு பெரிய ஒரு சத்தம் கேட்டுதுங்க, நான் தான் தேவன் என்று கேட்டது. கடைசியில பார்த்தா அவனுக்கு கோரமான பல்லும் கொம்புகளும் இருந்ததுங்கன்னு சொல்லுவாங்க. என்னங்க? ஆம், ஒளியின் தூதன் வேஷத்துல சாத்தான் இன்றைக்கு தரிசனங்களும் கனவுகள் மூலமாய் அநேகரை தவறான வழியில நடத்துகிறான். எனக்கு தீர்க்க தரிசன ஆவி இருக்குது என்று சொல்லி தவறாக தீர்க்க தரிசனம் சொல்றதை கூட செய்யறாங்க. ஒரு இடத்துல ஒருவர் தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு சொல்லி, தம்பி நீங்க எரிகோவின் மதில்களை கட்டினது போல ஆலயங்களை கட்டுவா என்று சொன்னார். என்னங்க, பக்கத்திலே இருக்க வசனம் தெரிந்த ஒரு நபர், இது எப்படிங்க சாத்தியம்? எரிகோவின் சுவர்களையும் மதில்களையும் கட்டினது போல ஆலயத்தை கட்டுவது எப்படி? எரிகோவின் மதில்களை கட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன் வசனத்துல இருக்கே. ஒன்று தீர்க்க தரிசனம் சொன்னவருக்கு வசனம் தெரியாது, அல்லது அவர் சாத்தானின் மூலியமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள்னு புரியுது. அதனால வசனம் நமக்கு தெரிய வேண்டும். நம் தரிசனங்கள் தேவ வசனத்துக்கு ஒத்து போனாதான் அங்கீகரிக்கணும், கன்ஃபார்ம் செய்யணும். உங்களுக்கு வந்த கனவெல்லாம் தேவனிடத்திலிருந்து வந்ததுன்னு நினைக்காதீங்க. சிலது பிசாசு கூட காண்பிப்பான் ஒளியின் தூதன் வேஷத்துல. சில நேரம் நாம் நம் கற்பனையிலே நம் வேலைகள், நம் ஆசைகள், நம்ம எதை பத்தி அதிகமா ஆலோசனை செய்யறோமோ அது நம்ம கனவுல வரும். ஆகையால் அவைகளை வைத்து அல்ல, வசனம் எப்போதும் அசையாததா இருக்கிறதுனால வசனத்தை வைத்து நாம தேவனுடைய சித்தம் ஆமா இல்லையா என்று தேவனிடத்தில் இருந்து வந்த தரிசனமா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல முக்கியமா நான் கவனித்தது என்னன்னா, அநேக இடத்துல ஊழியத்துக்கு போகும்போது எழுத படிக்க தெரிந்தவங்க, வசனத்தை வாசிக்கிறவங்க, வசனம் வேதமும் இருக்கிறவங்க கிட்ட தேவன் அதிக முறை 100க்கு 100 முறையுமே கிட்டத்தட்ட வசனம் வாசிக்கிறவங்களோட தேவன் வசனத்தாலேயே பேசுவார். அந்நியர்கள், அதாவது வேதம் இல்லாதவங்க, படிக்க தெரியாதவங்க, கிராமங்கள்ல இருக்கக்கூடியவங்க, அநேகரோடு நான் இன்டராக்ட் செய்த போது, அவங்களோட பேசின போது, ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்லும்போது, நீ எப்படி ரட்சிக்கப்பட்டா என்று உனக்கு தெரியும்னு கேட்டா, அவங்க தேவன் எனக்கு தரிசனத்திலே காணப்பட்டார், கனவிலே தோன்றினார், ஒவ்வொரு நாளும் கூட தேவன் என்னோடு பேசுவார் என்று அவங்க சில விஷயம் சொல்லும்போது, அவங்க கனவுகள் சொப்பனங்கள்ல தேவன் பேசுகிறார் படிப்பில்லாதவங்க கிட்ட கூட. ஆகையால் தேவன் கனவுல தான் என்னோடு பேசணும்னு எல்லாரும் கேட்க கூடாதுங்க. அதுக்கு தான் வசனத்தை வாசிக்கணும். கனவுகள் மூலமாக கூட ஆண்டவர் பேசுவார். ஒருவேளை நீங்க வசனத்தை வாசிக்கிறவங்களா இருந்தா கூட ஒவ்வொரு நேரம் தெளிவாக இம்மீடியட்டா உங்களோடு தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்த கனவுகள் மூலமாய் பேசுவார். ஒருமுறை யோபுவின் புஸ்தகத்தை திறந்து வாசிப்போம். 33ஆம் அதிகாரம் 14வது வசனம் பார்த்தா, தேவன் ஒரு விசை சொல்லி இருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. கனநித்திரை மனுஷர் மேல் இறங்கி அவர்கள் படுக்கையின் மேல் அயர்ந்திருக்கையில் கன நித்திரையாக இருக்கும்போது கனவிலே அவர் ராத்திரியிலே சொப்பனங்களிலே மனுஷனுடைய பெருமை அடங்கவும் அவன் செய்ய நினைத்த காரியத்தை விட்டு நீங்கவும் அவர்கள் படுகுழிக்கு போகாமல் அவர்களை காப்பாற்றவும் அவர்கள் அழியாதபடிக்கு அவர்களுடைய ஜீவனை அவர் காப்பாற்றவும் அவர்களுடைய செவிகளை திறந்து அவர்களுக்காக உபதேசத்தை ஆயத்தப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டில் பார்த்தோமானால் அநேக அந்நிய ராஜாக்களோடு சொப்பனங்களின் மூலமாக பேசுவது, வந்த சொப்பனங்கள் அவர்களுக்கு புரியவில்லை என்றால் தேவனுடைய ஆவியை உடைய தானியேலை போன்றவர்கள், யோசேப்பு போன்றவர்கள் மூலமாய் அந்த சொப்பனத்தின் பொருளை காண்பிப்பதை நம்ம பார்க்கிறோம். எஸ், தேவன் ஒரு முறை இரண்டு முறை சொப்பனங்களாலே பேசுவார். கனநித்திரையில் இருக்கும்போது நம் கனவுகளாலே பேசுவார். ஆகையால் இந்த வருஷத்தின் கடைசியில தேவனே எங்களோடு நீங்க பேசுங்க, எங்களுக்காக நீங்க வைத்த திட்டங்களை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நாம் ஜெபிப்பது, ஆண்டவரிலே மௌனமாக அமர்ந்திருப்பது என்பது தேவனுடைய பிரசன்னத்தாலே நாம் நிரப்பப்படும்படி ஜெபத்தோடு கூட நாம் படுக்கைக்கு சென்றா தேவன் எந்த ராத்திரிக்கு அந்த ராத்திரியிலே நம்மோடு சொப்பனங்களின் மூலியமாக பேசும்படிக்கு, அவர் குரலினாலே நம்மிடத்தில் பேசும்படி, நமக்காக வைத்திருக்கும் திட்டங்களை நாம் அறியும்படிக்கு நம்மோடு தெளிவாக அவர் பேசுவார். இந்த புதிய வருஷத்துல பிரவேசிக்கும் முன்பு தேவனுடைய சித்தங்களையும் அவருடைய வாக்குத்தத்தங்களையும் நாம சம்பாதித்துக் கொள்வோம். ஜெபம். பரிசுத்தரே, அன்பான தகப்பனே, யார் யார் எங்கிருந்து இந்த வார்த்தைகளை கேட்கிறாங்களோ ஒவ்வொருவரும் அவர்கள் இருதயங்களை உம்மிடத்திலே ஐயா விசுவாசிப்பதற்கும் உம் குரலை கேட்கும்படி ஆசையோடு உறுதியான மனதோடு உம் சித்தத்திற்காக காத்திருக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்கள் கனவுகளிலே நீர் பேசும்போது எது உங்களிடத்திலிருந்து வந்தது என்று, எது உலக சம்பந்தமானதோ மாம்சத்துக்கு சம்பந்தப்பட்டதோ என்று அறிந்து கொள்ளும்படி உம்முடைய வசனத்தினால உறுதிப்படுத்த உதவி செய்யுங்க. இன்றைக்கு உம்முடைய சித்தத்தை எங்கள் ஒவ்வொருவர் பேரிலும் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்கும் பாரங்களுக்கும் 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது ஒரு வாய்ஸ் message மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வருஷத்தின் கடைசியில தேவனுடைய சந்நிதியில காத்திருப்போம். தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவருடைய ஆசீர்வாதங்களோடு புதிய வருஷத்துல பிரவேசிப்போம். கர்த்தருக்கு சித்தமானால் நாளை இதே நேரத்தில் அனுதின தியான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையா இருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.